அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அரசியலமைப்பு பகுதிகள், so parts of Indian constitution. So டோட்டலாக பார்த்தோன்னா வந்து சட்டம், நம்மளுடைய இந்திய அரசமைப்பு சட்டம் எழுதப்பட்டப்போ இருபத்தி ரெண்டு பகுதிகள் இருந்துச்சு. தற்போது எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தோன்னா இருபத்தஞ்சு பார்ட்ஸ் இருக்குது, இருபத்தைந்து பகுதிகள் இருக்குது. ஸோ என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ இது வந்து ஒரு ஷார்ட்கட்டோட பார்த்துடலாம். ஸோ முதல்ல வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா பகுதி ஒன்று, அதாவது அதற்கு முன்னாடி தெரிய வேண்டியது இந்த பகுதினா என்ன, அட்டவணைனா என்ன, ஷரத்துனா என்னன்னு சொல்லி தெரியணும். பகுதி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு புத்தகம் இருக்குது அப்படின்னா புத்தகத்துக்குள்ளார நமக்கு வந்து பல்வேறு சாப்டர்ஸ் இருக்கும். அதாவது வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு பொன்னியின் செல்வன் எடுத்துப்போம். இந்த பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் அப்படின்னா அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏதோ ஒரு விஷயம் வரைக்கும் நடந்திருக்கும். அடுத்து பார்ட் டூவில் வந்து அதிலிருந்து இன்னொரு இன்சிடென்ட் வரைக்கும் நடந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாகுபலி. ஸோ பார்ட் ஒன்ல வந்து பார்க்குறப்போ காலக்கையன் அந்த போரோட முடியும். ஸோ இரண்டாவது பார்ட்டில் வந்து ஏன் வந்து அவன் கொல்லப்பட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் சேர்ந்து அந்த இரண்டாவது பார்ட்டில் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய புத்தகத்தை, அரசமைப்பு புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பகுதி அப்படின்னா அந்த பகுதிக்குள்ளார ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அந்த பகுதிக்கு அந்த டைட்டிலுக்குள்ளார அந் அது சம்மந்தமான ஆர்டிக்கலை மட்டும்தான் பேசுவாங்க. எக்ஸாம்பிள் இப்போ இந்திய அரசின் எல்லை பகுதிகள் அப்படின்னா அந்த இந்திய அரசின் எல்லை பகுதிகள் தொடர்பான ஆர்டிகல்ஸை மட்டும்தான் அதில் பேசுவாங்க. ஸோ அடுத்து பகுதி ரெண்டு இந்திய குடியுரிமை அப்படின்னா குடியுரிமை தொடர்பான ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் அதில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்ட் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட டைட்டில் கீழே பிரிக்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக அட்டவணை. அடுத்தது வீடியோவில் அட்டவணை அப்படின்றத என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ அட்டவணை அப்படின்னா என்ன அப்படின்னா டேபிள்ஸ். ஸோ அட்டவணை அப்படின்னா வந்து டேபிள்ஸ். ஸோ எப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சயின்ஸில் இப்போ இந்த இதை எடுத்துப்போம், இந்த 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 பேஜ் எடுத்துப்போம். ஸோ இந்த பேஜை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து இதை வந்து டேரெக்டாக வந்து நான் டைட்டில் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ டைட்டில் வந்து நான் வந்து கொடுத்து வந்திருப்பேன். பகுதி ஒன்று இந்திய அரசின் எல்லை பகுதிக்குள்ளார நாலு டைட்டில் நாலு ஆர்டிகல்ஸை கொடுத்துட்டு ஸோ அதை வந்து நான் என்னென்னா வந்து புத்தகத்தில் எழுதுவேன். ஆனால் அதற்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன்னா அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறத சுருக்கி, ஸோ இப்போ சுருக்கி மீன்ஸ் உள்ளே இருக்க டைட்டில் எல்லாத்தையும் எடுத்து தான் இந்த ஒரு டேபிளை நான் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரே ஒரு டேபிளை நான் இங்கே போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட வேண்டிய சில முக்கியமானவற்றை வரிசைப்படுத்த வேண்டிய பட வேண்டியவற்றை நம்ம அட்டவணைகளாக போட்டு வச்சுக்கிறதா நம்ம வந்து டேபிள்ஸ், அது ஷெட்யூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து இப்போது மத்திய அரசு மற்றும் மாநில அரசு ஊழியர்களோட சம்பளம் தொடர்பானதை வச்சுப்போம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே வந்து பிரசிடென்ட்ல ஆரம்பிக்கிறாங்க, அடுத்தது பிரைம் மினிஸ்டர், அடுத்தது வந்து ஸோ அடுத்து வந்து இங்கே வைஸ் பிரசிடென்ட் வச்சுக்கோங்க. So vice president, prime minister, so அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர். இந்த மாதிரி இவங்களோட சம்பளம் எல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு டேபிள் ஃபார்மில் போட்டு பிரசிடென்ட்னா இவ்வளோ, வைஸ் பிரசிடென்ட்னா இவ்வளோ, பிரைம் மினிஸ்டர்னா இவ்வளோ, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு இவ்வளோ, கவர்னருக்கு இவ்வளோன்ற மாதிரி நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு டேபிள் ஃபார்மில் போட்டு வச்சிடுறேன். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை, ஸோ ஒரு டோட்டலாக ஒரு பன்னிரெண்டு ஷெட்யூல்ஸ் அப்படின்றது இருக்குது. இவை எல்லாத்தையும் நம்ம தான் ஷெட்யூல் அப்படிங்கிற டைட்டில் கீழே நம்ம வந்து போட்டு வச்சுக்கிறோம். அடுத்தது ஷரத்து அல்லது ஆர்டிக்கல், அதாவது வந்து விதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. இது என்ன அப்படின்னா இதுதான் வந்து நமக்கு உள்ளுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய பேராகிராஃப் மாதிரி. அப்போ வந்து ஒரு பேராகிராஃப் என்ன சொல்லுது, ரெண்டாவது பேராகிராஃப் என்ன சொல்லுதுன்ற மாதிரி அந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதிகள். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சட்டம், அதை தான் ஷரத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பகுதி, அட்டவணை, ஷரத்து இந்த மூணையும் சொல்லியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பகுதிகளுக்குள்ளார என்ட்ராயிடலாம். முதல் பகுதி அப்படிங்கிறது எப்போவுமே வந்து நம்ம வந்து ஒரு ஒரு நாடு சம்மந்தமாக எடுத்துப்போம். ஒரு முதல் பகுதி என்ன சொல்லுதுன்னா நம்மளுடைய நாட்டுடைய நிலப்பரப்பு, அதாவது எல்லை மற்றும் நிலப்பரப்பு, நம்ம நாடு எதுன்னு சொல்லி சொல்கிறது பகுதி ஒன்று. ஸோ நம்மளுடைய நாட்டோட நிலப்பரப்பு வந்து இவ்வளோ பெருசு, இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது வந்து இதுதான். ஓகேவா? ஸோ வந்து முதல் பகுதி. அடுத்தது இரண்டாவது பகுதி, இந்த நிலப்பரப்புக்குள்ளார இருக்கக்கூடியது யார், இந்த நிலப்பரப்புக்கான மக்கள் யார் வந்து இந்த நிலப்பரப்புடைய மக்கள், அதாவது குடிமகன் அப்படின்னு சொல்கிறது தான் இரண்டாவது. அப்போ குடியுரிமை சம்மந்தமாக சொல்கிறது இரண்டாவது பகுதி. மூன்றாவது, அந்த குடிமகனுக்கு என்னென்ன உரிமைகள் கொடுக்கப்படணும், அந்த குடிமகனாக ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகளை பற்றி சொல்கிறது மூன்றாவது பகுதி. நான்காவது, இந்த குடிமகனுக்காக கவர்மெண்ட் சட்டம் போடும், இந்த குடிமகனுக்காக தான் சட்டம் போடுது. அப்படி சட்டம் போடுறப்போ என்னென்ன விஷயங்களை கருத்தில் வச்சுக்கிட்டு நாம் அந்த கவர்மெண்ட் வந்து சட்டம் போடணும், இந்த குடிமகனுக்கு என்னென்ன மாதிரி தேவை இருக்குன்ற விஷயத்தையெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சட்டம் போடுறதான் அதை கவர்மெண்ட்டுக்கு வந்து சொல்லப்படக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இது கவர்மெண்ட்டுக்கு சொல்லப்படக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஸோ அதை தான் நம்ம அரசு நெறிமுறை கோட்பாடுன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஐந்து. ஸோ ஐந்துனா ஐந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் நடக்குதுல்ல, அப்போ வந்து மத்திய அரசாங்கத்தோட தேர்தலை ஐந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அப்படின்றப்போ மத்திய அரசாங்கம்னா, ஸோ அரசாங்கம் அப்படின்றப்போ மூன்று உறுப்புகள் உள்ளே வந்துடும். ஸோ வந்து பார்த்தோன்னா வந்து நிர்வாகம், அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து சட்டமன்றம், அடுத்ததாக வந்து உச்சநீதிமன்றம், இது வந்துடும். ப்ளஸ் இது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் அப்படிங்கிறப்போ நாடாளுமன்றம் ப்ளஸ் குடியரசுத் தலைவர், இந்த அமைப்பு சேர்ந்து தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மத்திய அரசுல வரும். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து இந்த மத்திய அரசு தொடர்பான எல்லாவற்றையும் சொல்கிறது பகுதி ஐந்து. இதற்கு அப்படியே அடுத்த பகுதியில் மாநில அரசை பற்றி சொல்லுவாங்க. ஸோ அடுத்த பகுதியில் மாநில அரசை பற்றி சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது பார்ட் செவன் அப்படிங்கிறது இதை நீக்கிட்டாங்க இதை நீக்கிட்டாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா நமக்கு வந்து பார்ட் பி மாநிலம்னு சொல்லி ஒரு மாநிலங்கள் இருந்தது. அடுத்ததாக யூனியன் அண்ட் டெரிட்டரி முதல் பகுதியை நம்ம வந்து ஃபுல்லாக தெளிவாக பார்க்குறப்போ இந்த பார்ட் பி மாநிலம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியும். அப்போ அந்த பார்ட் பி மாநிலம்னு சில மாநிலங்களை குறித்து வச்சுருந்தாங்க, அதை வந்து நீக்கிட்டாங்க. ஸோ அது தொடர்பான ஆர்டிகல்ஸ் இதில் இருந்துச்சு, பட் அதை நீக்கிட்டாங்க. Article number two thirty eight. So two thirty eight இதை நீக்கிட்டாங்க. எந்த வருஷம் நீக்கினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஏழாவது சட்டத்திருத்தத்தின் அடிப்படையில் நீக்கப்பட்டுருச்சு. ஸோ அடுத்தது வந்து பகுதி எட்டு. ஸோ வந்து குடியரசு, அதாவது மத்திய அரசாங்கத்தை பார்த்தாச்சு, மாநில அரசாங்கத்தை பார்த்தாச்சு, ஏழாவது நீக்கினதுன்னு சொல்லியாச்சு. எட்டாவது யூனியன் பிரதேசத்தை பற்றி சொல்லுது. ஸோ எட்டு அப்படிங்கிறது யூனியன் பிரதேசம். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்? நம்ம உள்ளாட்சி அரசாங்கத்தை சொல்லணும். அப்போ ஒன்பது அப்படிங்கிறது உள்ளாட்சி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ உள்ளாட்சி அரசாங்கத்தில் பஞ்சாயத்து ராஜ் சொல்லுது பகுதி ஒன்பது. அந்த பகுதி ஒன்பதுலேயே பஞ்சாயத்து ராஜ் இருக்க மாதிரி நகரங்களில் நகராட்சி இருக்கும். ஸோ இது வந்து கிராமங்களை பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்து ராஜ், பஞ்சாயத்து அப்படின்றது கிராம பஞ்சாயத்துன்றது. நகரங்களை பொறுத்த வரைக்கும் நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி போன்ற அமைப்புகள் இருக்கும். அப்போ அதை பற்றி சொல்லக்கூடியது நயன் ஏ, அதை பற்றி சொல்லக்கூடியது நயன் ஏ. அடுத்தது வந்து இது வந்து ரீசெண்டாக தான், அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் ஆட் பண்ணப்பட்டது, ரெண்டாயிரத்தி மூணில். ஸோ நைன் பின்னு சொல்லி ஒரு பார்ட் ஆட் பண்ணாங்க. இது வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, அதாவது வந்து கூட்டுறவு சங்கங்கள் தொடர்பான ஆர்டிகல்ஸ் வந்து சேர்க்கப்பட்டது, அட்டவணைகளை வந்து சேர்க்கப்பட்டது, சாரி பகுதியில் சேர்க்கப்பட்டது. அதுதான் வந்து நம்ம வந்து இங்கே வந்து குறிப்பிட்டிருக்கோம். ஸோ ரெண்டாயிரத்தி மூணில் தான் இதை வந்து சேர்த்தாங்க. அடுத்து பத்தாவது வந்து பார்த்தோன்னா வந்து இது வந்து சுப்ரீம் கோர்ட் கிடையாது. ஸோ வந்து schedule caste, schedule tribe. So வந்து பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் பகுதிகளுக்கான ஆர்டிக்கலை பற்றி, அதாவது குடியரசுத் தலைவர் தொடர்பான ஆர்டிக்கல் சம்மந்தமாக இந்த பகுதி பத்தில் வந்து சொல்கிறாங்க.
ஸோ அப்போது முதல் பத்து பகுதிகளை நம்ம ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஸோ அப்படியே அதை வந்து நம்ம வந்து திரும்பி ஒரு தடவை பார்க்குறப்போ ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ அதை பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து பதினொன்று. பதினொன்று அப்படிங்கிறது இப்போ இது வரைக்கும் வந்து எந்தெந்த அரசாங்கம் இருக்குன்றதை பார்த்தாச்சு. Administration of schedule caste and schedule tribal area. So வந்து இந்த பகுதிகளை எப்படி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா தகவல்களையும் அந்த ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் வந்து சொல்லியிருப்பாங்க. இதுக்கப்புறம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்குமான உறவு, ஸோ சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப் பற்றி சொல்கிறது ஒன்று ஒன்று. ஸோ வந்து எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம், ஒன்று ஒன்று சல ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது மத்திய அரசும் மாநில அரசும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்து பன்னிரெண்டாவது பகுதி, இது என்ன அப்படின்னா வந்து நிதி தொடர்பானது. ஸோ வந்து இப்போ நிதி, சொத்து, ஒப்பந்தம் இதெல்லாம் இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து பன்னெண்டு மாதமும் வேலைக்கு போய் நிதி சேர்த்து தானே ஆகணும், அந்த மாதிரி வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போது பன்னெண்டு மாதம் ஏன்னா வந்து வேலைக்கு போனால் தான் நமக்கு சாப்பாடு, ஸோ வந்து சேலரி, இதை வச்சு நம்ம வந்து நம்மளுடைய நீடு எல்லாத்தையும் வந்து பார்த்துக்க முடியும். ஸோ அப்போ வந்து பன்னெண்டு மாதம் வந்து நிதி தேவை, அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பகுதி பதிமூணு, பார்ட் பதிமூணில் என்ன சொல்கிறாங்கன்னா வணிகம் தொடர்பானது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு பன்னெண்டில் வந்து ஃபினான்ஸ் சம்மந்தமாக சொன்னாங்கன்னா பதிமூணில் வந்து ட்ரேட் சம்மந்தமாக சொல்லுவாங்க. ஸோ வந்து அதை அப்படியே இது கூடவே சேர்ந்து வச்சுக்கிறீங்க. ஸோ வந்து பதிமூணு வந்து வணிகம் தொடர்பான விஷயங்களை சொல்லுது. அடுத்தது பகுதி பதினாலு. ஸோ இது வந்து இந்திய அரசு மற்றும் மாநில மத்திய மாநில அரசு பணியில் இருக்கவங்களை பற்றி சொல்கிறது. அதனால் நமக்கு வந்து நம்ம அரசு பணியில் இருக்க போகிறோம் அப்படின்றப்ப இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஞாபகத்தை வச்சுக்கலாம். ஸோ அப்போ வந்து பதினாலு வந்து பார்த்தோன்னா வந்து மத்திய மாநில அரசு பணி தேர்வாணையத்தை பற்றி சொல்லுது. ஸோ வந்து தேர்வாணையத்தை பற்றி சொல்லுது, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம உள்ளே போகிறதுக்கே இதானே. அடுத்து வந்து பார்த்தோன்னா இப்போ மத்திய அரசு பணியில் இருக்கவங்களை பற்றி சொல்லியாச்சு, பணி போகிறத பற்றி சொல்லியாச்சு. அப்போது பணிக்கு போனதுக்கப்புறம் அங்கே ஏற்படக்கூடிய சில இஷ்யூஸ். ஸோ இப்போ வந்து நான் இப்போ ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கப்போ அவங்கெல்லாம் போய் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டுகிட்டு இருக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பணி இருக்கும். ஸோ வந்து அப்போ அந்த சம்மந்தத்தில் அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய ம பணப்பலன்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள் தொடர்பாக யார்கிட்டயாவது போய் முறையிடுற மாதிரி இருக்கும் ஏதோ ஒரு இஷ்யூ அப்படின்றப்போ. ஸோ அப்போ அதெல்லாம் சொல்கிறப்போ அதற்காக அமைக்கப்படுறது தான் தீர்ப்பாயம்னு சொல்லி ஒரு அமைப்பு, ட்ரிபியூனல்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இவை மட்டுமான இன்னும் சில ட்ரிபியூனல்ஸ்லாம் இருக்குது. பட் நாம் ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக இப்போ வேலைக்கு போனதுக்கப்புறம் ஏதோ ஒரு இஷ்யூ அப்படின்றப்போ அதை பேசுகிறதுக்கு ஒரு இடம் வேணும், அப்போ அது தீர்ப்பாயம், அப்படி தீர்ப்பாயம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டோம். ஸோ அடுத்து வந்து பதினைந்து. ஸோ பதினைந்துன்றது தேர்தல். ஐந்து வருடத்திற்கு ஒரு தடவை தேர்தல் நடக்கணுமா, ஐந்து வருடத்திற்கு ஒரு தடவை. அதனால் பதினைந்தாவது பகுதின்றது தேர்தலை பற்றி சொல்லுது. நெக்ஸ்ட் வந்து சிறப்பு சலுகை. ஸோ வந்து பார்த்தோன்னா இது வந்து நெக்ஸ்ட் ஏரியா வந்து Anglo Indian, so B C, M B C, S C, S T இவங்களுடைய சிறப்பு சலுகை பற்றி கூறக்கூடியது பதினாறு. ஸோ இவங்களுடைய சிறப்பு சலுகையை பற்றி கூறக்கூடியது பதினாறு. நம்ம பதினேழை வச்சு பதினாறு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். பதினேழுன்றது ஆட்சி மொழி. ஆக்சுவலாக வந்து ஷெட்யூல் எயிட் வந்து மொழியை பற்றி பேசும். ஷெட்யூல் எயிட் வந்து மொழியை பற்றி பேசும். அப்போ அந்த எட்டை தான் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், ஒன்று ஏழுன்னு பிரித்து வச்சுட்டு அப்போ எட்டு பேசுதுன்னா இங்கே இந்த பக்கம் வந்து பதினேழு அப்படிங்கிறது ஆட்சி மொழியை பற்றி பேசும். அதற்கு முன்னாடி வந்து அதற்கு முன்னாடி நமக்கு இந்த ரிசர்வேஷன் சம்மந்தமாக பேசப்படக்கூடியது நமக்கு பார்ட் சிக்ஸ்டீன். ஸோ பார்ட் பதினாறு அப்படிங்கிறது வந்து பேசுது. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவசர நிலை பிரகடனம். ஸோ வந்து எமர்ஜென்சி அப்படின்னா பதினெட்டு, எமர்ஜென்சி அப்படிங்கிறது பதினெட்டை பற்றி பே பதினெட்டில் தான் எமர்ஜென்சியை பற்றி பேசுகிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பத்தொன்பது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா வந்து சில சிறப்பு உரிமைகள் தொடர்பானது. ஸோ குடியரசுத் தலைவர், ஆளுநர் அவங்க பண்ணக்கூடிய சில விஷயங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக வந்து சில உரிமைகள் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நமக்கு அதெல்லாம் எதில் சொல்கிறாங்கன்னா பகுதி பத்தொன்பதில் சொல்கிறாங்க. பகுதி பத்தொன்பதில் சொல்கிறாங்க. அடுத்து பத் பகுதி இருபது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தம், கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். ஸோ அதை பற்றி சொல்கிறது ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி எயிட்டு. இது வந்து பகுதி இருபதில் இந்த ஒரே ஒரு ஆர்டிகல் தான் வச்சுருக்காங்க. ஸோ மிக முக்கியமான சில ஆர்டிகல்ஸ் ஞாபகம் வச்சுக்கிறப்ப நடுவில் இருக்கிறத வைக்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ பகுதி பதினைந்து ஸோ நமக்கு தே தேர்தல். பகுதி இருபது அப்படிங்கிறது நமக்கு வந்து சட்ட திருத்தம். பகுதி பதினேழுன்றது நமக்கு வந்து ஆட்சி மொழி. அப்போ இது கூட இருக்கக்கூடியது. அதற்கு பின்னாடி வந்து பார்க்குறோம் பதினெட்டில் அவசர நிலை பிரகடனம் எமர்ஜென்சி இருக்கும். பதினாறில் நமக்கு ரிசர்வேஷன் பற்றி பேசுவாங்க. பத்தொன்பதில் குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கான சில சிறப்பு உரிமைகள் மற்றும் இந்த விமான நிலையம் இதர. ஸோ வந்து அது வந்து மிஸ்சலானிஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க சிம்பிளாக ஒரே வார்த்தையில். ஸோ அதை வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்து வந்து இருபத்தி ஒன்று. ஆக்சுவலாக வந்து நமக்கு வந்து எண்ணிக்கை அடிப்படையில் ஒன்று மாறுபடும். எண்ணிக்கை நம் நம்பர் வைஸ் பார்க்குறப்போ இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து நம்பர் வைஸ் சீரியல் நம்பர் போட்டோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு வரும். இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷன் இது வந்து கொஞ்சம் பழைய எடிஷனாக இருக்கிறதுனால இதாக இருக்குது. இருபத்தஞ்சு தான் நம்ம, அதுதான் நம்ம அந்த நைன் பி சேர்த்தோன்னா இருபத்தஞ்சு கணக்கு வந்துடும். அவங்க அந்த நைன் பி இந்த இதில் சேர்க்காம இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து இப்போ வந்து இருபத்தி அஞ்சு. ஸோ ஆனால் வந்து இந்த நம்ம இந்த நம்பர் அவங்க போட்டிருக்க வந்து பார்ட் சாப்டர் வைஸ் போட்டிருக்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இருபத்தி ரெண்டு. இந்த நம்பர் வைஸ் பார்க்குறப்ப இதான் போட்டிருக்காங்க. இதுக்குள்ளார அவங்க நைன் ஏ பி இந்த மாதிரி சில விஷயங்கள் சேர்த்துட்டாங்க. ஃபோர்டீனில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஏ அப்படிங்கிறது சேர்த்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா பகுதி இருபத்தி ஒன்று. ஸோ இது வந்து பார்த்தோன்னா வந்து தற்காலிக இடைக்கால சிறப்பு அதிகாரங்கள். ஸோ இதில் தான் வந்து ஒரு மாநிலம் உருவாக்குறப்பையா இருக்கட்டும், ஸோ ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகள் நம்ம இணைக்கிறப்போ அந்த பகுதிகளுக்கான சில உரிமைகள் கொடுக்கப்படுறதை பற்றி சொல்கிறது. எக்ஸாம்பிள் வந்து நமக்கு வந்து ஜம்மு காஷ்மீர் இணைப்பாக இருக்கட்டும், சில சிறப்பு அதிகாரங்கள் மாநிலங்களுக்கு கொடுக்கப்படுறது எல்லாமே பகுதி இருபத்தி ஒன்றில் வந்து பேசுகிறாங்க. கடைசியாக பகுதி இருபத்தி இரண்டு. ஸோ அரசமைப்பு சட்டத்தின் தொடக்கம், நீக்கம், அதிகாரப்பூர்வ பரவல். அதாவது அரசமைப்பு சட்டம் தொடங்கப்பட்டப்போ நமக்கு என்னென்ன விஷயங்களை சேர்த்தாங்க, எதை எதை அதுக்கப்புறம் நீக்கணும், அதிகாரப்பூ ஸோ அது எப்படின்னா அதனுடைய பரவல் தொடர்பான விஷயங்களை சொல்கிறது பகுதி இருபத்தி ரெண்டு. ஸோ தொடக்கம் நீக்கம் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டுன்னு வந்தால் தொடக்கம் மற்றும் நீக்கம் அப்படிங்கிறது. ஸோ இதோட நமக்கு வந்து டோட்டலாக ஒரு இருபத்தி ஐந்து பகுதிகளை நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ இந்த பகுதிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் ஏதாவது கண்டிப்பாக பொருத்துகளையோ இணைகளையோ கேட்குறதுக்கு மிக மிக அதிகமான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஏரியா. நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறப்ப தான் இது ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ வந்து பகுதி பதினெட்டு அப்படின்னா அவசர நிலை பிரகடனம். அடுத்து வந்து பகுதி இருபத்தி ரெண்டுனா அரசமைப்பு சட்டத்தின் தொடக்கம் மற்றும் நீக்கம். அடுத்து பகுதி இருபது அரசமைப்பு சட்ட திருத்த நடைமுறை. ஸோ வந்து தேர்தல்னா பதினைந்து, தீர்ப்பாயம்னா பதினாலு ஏ. இந்த மாதிரி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறப்ப நமக்கு வந்து இது வந்து மறக்காது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஷெட்யூல் அப்படிங்கிறத இருக்கக்கூடிய பன்னெண்டு ஷெட்யூல்ஸையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.